ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகு Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா சாரு வந்து அழுததும் உடனே சிவராமன் அழுது எதுக்கு சாரு நாடகம் போடுற அப்படின்னு கேட்டது, என்னங்க என் பொண்ணு அழுது கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, நீங்கள் என்னன்னா நாடகம்னு அது இதுன்னு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயங்கிற மாதிரி மகாலிங்க கேட்டதும், இங்கே பாருங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, பெருசா உங்க பொண்ணை கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த வீட்டில் கொண்டு விட்டுட்டு அந்த தப்பு பண்ணு இந்த தப்பு பண்ண உங்க பொண்ணை கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. முதல்ல ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க, மாயா எங்க வீட்டு பொண்ணு, அதுக்கப்புறமா தான் இந்த வீட்டுல சாருவுக்கு உரிமை இருக்கு. சொல்ல போனா சாரு இந்த இடத்துல இருந்திருந்தாலும் சீனு இதே விஷயத்தை தான் பண்ணிருப்பான். இது கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே வந்து அந்த விஷயம் பண்ண வேணாம் இந்த விஷயம் பண்ண வேணாம்னு குத்தம் சொல்லிட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்? பேசாம உங்க பொண்ணை கூட்டிட்டு போய் கல்யாணத்துக்கு அப்புறமா வீட்டுல கொண்டு விடுங்க அப்படின்னு சொன்னதும் உடனே ரகுராமன் வந்து சிவராமன் கொஞ்சம் அமைதியாரு, இங்க பாருங்க எல்லாரும் இந்த வீட்டுல ஒண்ணுதான், உங்க பொண்ணுக்கு என்ன இது நடந்திருந்தாலும் கண்டிப்பா சீனு இப்படித்தான் பண்ணிருப்பான், இந்த விஷயத்தை பெருசுப்படுத்த வேணாம், என்ன விஷயமா வந்தீங்க, எங்க என்ன நம்ம பசங்களோட கல்யாணத்துக்காக கல்யாண மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கான், அதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் அங்கிருந்து போனதும் பஞ்சாயத்துல இருந்து தலைவர்கள் வராங்க. ஐயா உங்களுக்கு கிடைக்கிற முதல் மரியாதை புவனேஸ்வரிக்கு கிடைக்கணும்னு பிரச்சனை பண்றாங்க ஐயா, அது சம்பந்தமா இன்னைக்கு பஞ்சாயத்து கூட்டிருக்கா அப்படின்னு சொன்னதும் சரி பஞ்சாயத்துல பார்த்து பேசி முடிவெடுக்கலாம் அப்படின்னு ரகுராமன் சொல்லி அனுப்புறாங்க. இன்னொரு பக்கம் மகாலிங்கம் வந்து நம்ம சாரு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அழாதமா சாரு, உன்னை அவமானப்படுத்தின அந்த புள்ள பூச்சை கண்டிப்பா நான் அவமானப்படுத்த போறேன் அப்படின்னதும், என்னப்பா சொல்றீங்க, இன்னைக்கு ஒரு திட்டம் வச்சிருக்க, நீ பாருமா அந்த புள்ள பூச்சியை அசிங்கப்பட்டு நிற்குங்கிற மாதிரி சொன்னதும் சாரு வந்து சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி பஞ்சாயத்து கூடுது. புவனேஸ்வரி இங்கால ரகுராம் வந்திருக்காங்க. அப்ப அந்த இடத்துல இங்க பாருங்க, வருஷா வருஷம் ரகுராமனுக்கு மரியாதை கிடைக்குது, சோ அதே ஈக்குவல் அதே தகுதி தானே எங்களுக்கு இருக்கு. அப்படி பார்த்தா இந்த வருஷம் என் தங்கச்சிக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு சொன்னதும், அது எப்படிப்பா வருஷா வருஷம் ரகுராம ஐயாவுக்கு தானே கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க ஒரு தலைவர்கள். உடனே நம்ம புவனேஸ்வரியோட அண்ணன், இங்க பாருங்க நாங்க எல்லா மொத்த செலவையும் ஏற்றுக்கொள்றோம், இந்த வருஷம் என் தங்கச்சிக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னதும், இங்க பாருங்க நாங்க ஒன்றும் பணக்காசு எதிர்பார்த்து இந்த முதல் மரியாதையெல்லாம் கொடுக்கறல, இன்னைக்கு இந்த ஊரு சீரும் சிறப்புடனும் இருக்குதுன்னு சொன்னா அதுக்கு ரகுராம ஐயா தான் காரணம். சோ இந்த வாட்டியும் ரகுராம ஐயாவுக்கு தான் இது நடக்கும் அப்படின்னதும், இப்படி கேட்டு வாங்குறதுக்கு அசிங்கமா இல்லையாங்கிற மாதிரி சிவராமன் சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க, நாங்க எதுக்கு கேட்டு வாங்கணும்? ஆமா இந்த ஒரு தலைவர்கள் நீங்க எல்லாம் பேசுறீங்களே, அதுக்கு உங்க ஐயா எவ்வளவு பணம் கொடுத்தாருங்கிற மாதிரி கேட்டதும் மகாலிங்கம் வம்பளுக்கிற மாதிரி போறாங்க. அப்போ கண்ணை காமிக்கிறாங்க அவங்க ஆள் ஒருத்தங்க கிட்ட. அப்படின்னு பார்த்து அடிப்படி சண்டை எழும்புது. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மகாலிங்கம் அவங்க ஆளுங்க ஒருத்தங்க கிட்ட கண்ணை காமிக்கிறாங்க. அதுல ஒருத்தன் அவன் காலில் போட்டிருந்த செருப்பை கழட்டி நம்ம ரகுராம் நெஞ்சிலேயே எரிஞ்சிடுறாங்க.
இது பார்த்து எல்லாரும் செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே சிவராமன் கோவப்பட்டு அடிக்கலான்னு போறாங்க. அப்படின்னு பார்த்து மகாலிங்கம் வந்து சிவராமனை வெட்ட சொல்லி கண்ணை காமிச்சதும் அதுல ஒருத்தன் கத்தி எடுத்துட்டு வந்து சிவராமனை வெட்டலான்னு போறாங்க. இது பார்த்து புவனேஸ்வரி அதிர்ச்சியாகி உடனே அந்த ரவுடி கையில இருந்து கத்தியை பிடிச்சதும் நம்ம புவனேஸ்வரி கையில வெட்டுப்பட்டு பயங்கரமா ரத்தம் வருது. அப்படின்னு பார்த்து கத்தியை வச்சிருந்த அந்த ரவுடியை வந்து ஓங்கி அடிச்சதும் அந்த ரவுடியும் கத்தியை போட்டுட்டு ஓடி போயிடுறான். இது பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ பாவம், நல்ல வேளை இந்த பொண்ணு உயிரை காப்பாத்திட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கட்டெல்லாம் போடுறாங்க. என்ன புவனேஸ்வரி இப்படி பண்ணிட்டேங்கிற மாதிரி ரகுராம் ஒரு பக்கம் தவிக்கிறாங்க. இங்க பாருங்க, இப்போ எதுக்கு இந்த அடிப்படை சண்டையெல்லாம்? சரி நானே விளைவிக்கிறேன், இந்த முதல் மரியாதையும் வேணாம், எனக்கு ஒண்ணும் வேணாம். இது பேச வந்த இடத்துல பாத்தீங்களா ஒரு உயிர் போற அளவுக்கு வந்துருச்சு. இங்க பாருங்க, இந்த வருஷம் ரகுராம் அவங்களுக்கே முதல் மரியாதை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதும் ஒரு தலைவர்கள் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. இன்னொரு பக்கம் புவனேஸ்வரி வந்து வலி தாங்க முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ரகுராமையா வந்து எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து பொறுமையா போயிருக்க புவனேஸ்வரி, அது மட்டும் இல்லாம எங்க வீட்டு உயிரை நீ காப்பாத்திருக்க சொல்லு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, கண்டிப்பா நான் தரேன், நீ என்ன கேட்டாலும் தருவான் அப்படிங்கிறதும் புவனேஸ்வரி இதான் சந்தர்ப்பம்னு நம்ம ரகுராமனை ரொம்ப சந்தோஷமா பாக்குறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிருது.